எனக்காக ஒரு நிமிஷம் எந்திரிங்க எல்லாருமே. mettupattiuthavumkaraingal அவங்களுக்காக உங்களோட நன்றி தெரிவிக்குமாறு அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கரவோசை நான் ஆசைப்படுறேன். நன்றி. காவல்துறையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் மாடல் இருக்கும். அதே மாதிரி என்னோட ரோல் மாடலா வந்துட்டு மதிப்புக்குரிய ஐயா ஆடியோ இன்ஸ்பெக்டர் சார் அவர்கள் எனக்கு ஒரு ரோல் மாடலு. நாங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் டைம் வந்துட்டு இங்க ஒரு விஷயம் மீட்டிங்கா ஆரம்பம் பண்ணியிருந்தோம். என்னதுன்னா 10th 12th வந்துட்டு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு ஒரு பிரைஸ் டிஸ்ட்ரிபியூட் நிகழ்ச்சி கூப்பிட்டுருந்தாங்க. வந்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணியிருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்போ mettupattiuthavumkaraingalல வந்துட்டு இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். இதுக்கு என்னோட குறிக்கோள் வந்துட்டு இந்த 10 பாயிண்ட் நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுல ஒரு நிகழ்ச்சியா இந்த தட்டச்ச நிகழ்ச்சி அதுல ஒரு குறிக்கோளா இருந்துச்சு. இப்போ நடந்த கிட்டத்தட்ட வாக்கு கொடுத்த ஒரு 2 மாதங்கள்ல அந்த முயற்சியும் எடுத்து ரெடி பண்ணி இன்னைக்கு அந்த தட்டச்சு அந்த கிளாஸ் ஓபன் பண்றதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா இன்னும் மீதி இருக்கக்கூடிய அந்த 9 குறிக்கோளையும் நிறைவேற்றுவாங்கன்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். இப்போ இந்த டைபிஸ்ட பொறுத்த ஒரு முக்கியமான விஷயங்களை நீங்க கொஞ்சம் மனசுல பதிவு வச்சுக்கணும். முக்கியமா இந்த சின்ன குழந்தைகள்லாம் கொஞ்சம் வேற இல்லாம கொஞ்சம் கவனிங்க. இப்போ நான் சப் இன்ஸ்பெக்டர், எனக்கு என்னோட காவல் நிலையத்துல இந்த டைப் பண்றதுக்கு 3 போலீஸ் இருக்காங்க. ஓகேவா? 3 போலீஸ் எனக்கு டைப் பண்ற இருக்காங்க. ஒரு சர்க்கிள் ரைட் சொல்லுவாங்க, ஒரு சிடிஆர் சொல்லுவாங்க, ஒரு சிசிடிஆர் சொல்லிட்டு 3 எது கம்ப்யூட்டர் டைப் பண்ணக்கூடியவங்க எனக்கு காலையில இருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் சாருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் இருப்பாங்க கம்ப்யூட்டர் டைப் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த 21 21 சேர்ந்து அதுல 3 பேர் டைப்பிங் தெரியும். அந்த 3 பேரோட மதிப்பு மரியாதை எப்படி இருக்கும்னா மத்த காவலர்களை காட்டிலும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மதிப்பு மரியாதை நாங்களே ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். ஏன்னா அந்த டைப் பண்றது நம்ம சொல்றத அவங்க டைப் பண்றதுக்கு ஒரு சின்ன நாலேஜ் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சனால அவங்களுக்கு மத்த 17 காவலர்களை விட இந்த 3 காவலருக்கு என்ன இருக்கும், மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும், இந்த டைப்பிஸ்ட் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி என்னோட காவல் நிலையத்துல புகார் கொடுக்க வருவாங்க. அப்போ ஒரு பெட்டிஷன் டைப் பண்ணி எடுத்து வருவாங்க. அப்ப நான் கேட்பேன், இந்த பெட்டிஷன் டைப் பண்ணி எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நானா எழுதி கொடுத்து போனேன், டைப் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவேன். இல்லையா அப்படியே எடுத்து தந்தேன். இந்த டைப்பிங் வந்து 100 ரூபா அப்படிம்பாங்க. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சராசரியா ஒரு 10 டைப்பிங் வருது. அப்ப 10 டைப்பிங் எவ்வளவு ஆச்சு? 1000 ரூபாய் ஆச்சு. ஒரு பெண் குழந்தைக்கு தமிழ் டைப்பிங் தெரிஞ்சு எங்க ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் போட்டா என்னாச்சு? பெர் டே 1000 ருபீஸ் ஆச்சு. மாசம் 30,000 சம்பளம் ஆயிடுச்சு. நான் ஆக்சுவலி என் குருநாதர் வந்து சொல்ல முடியாது எல்லாமே ஹையஸ்ட் லெவலில் சொன்னாங்க. இருந்தாலும் நான் கீழே இருந்து மேல கொண்டு வரேன். சொல்ல முடியுங்களா? ஒரு டைப்பிங் டெஸ்டோட அருமையை வந்து நான் அந்த விஷயம் சொல்லுவாங்க. Right, okay. ஒரு பத்திர பதிவுத்துறையில அங்க எழுத்தாளர் இருப்பாங்க, அவங்களுக்கு டைப் பண்றவங்க இருப்பாங்க. அந்த பத்திரத்தை ஒரு பத்திரம் டைப் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு 1000 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் போட்டீங்கன்னா 4000 ரூபாய் ஆச்சு. மாசம் வச்சு 1,20,000 ரூபாய் சேலரி ஆயிடுச்சு. நான் சொல்ற விஷயம் புரியுதா இல்லையா? அதே மாதிரி சின்ன குழந்தைகள் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைப்பிங் முடிச்சுட்டு ஒரு வாய்ப்பு கிடையாது. அப்போ நான் ஃபிஃப்த் முடிச்சு, 12th முடிச்சு, காலேஜ் முடிச்சுட்டு சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுச்சு. இப்போ டைப் பண்றதுக்கு ஆள் வேணும். மேக்சிமம் டைப் பண்றதுல வந்துட்டு பெண் குழந்தைங்க தான் அதிகமா இருப்பாங்க, பெண் காவலர்கள் அதிகமா இருப்பாங்க. அப்போ அவங்க பெண் காவலர் 8 மணிக்கு மேல போயிட்டாங்க. ஒரு நிகழ்வுல ஒரு 10 எஃப்ஐஆர் போடணும், டைப்பிங் டீச்சர் அடிச்சாங்க போடும், எனக்கு தெரியல. ஓகேவா? ஒரு அவமானம் ஆகி போச்சு. என்னடா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்கோம். நான் முதல்ல சிலைமான் ஸ்டேஷன்ல இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 63 கிராமங்கள் இருக்கும். 3 கிராமத்துக்கு நான் ஏரியாவுக்கான ஒரு டைப்பிங் தெரியும் சொல்லிட்டு விடிய விடிய ஒரு எழுத்தா டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி காலத்துல முடிச்சேன். ஏன்னா பெண் காவலர்னால அதிகமா படிக்க அழைக்க முடியல. அப்ப அடிச்சேன். சரி, இதை கத்துக்கிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நானே டைப்பிங் கிளாஸுக்கு கிளம்பி போய் சாதாரணமா அந்த மிஷின்ல கட் பண்ணி போட்டு ஸ்டூடெண்ட் மாதிரி போய் படிக்க போவோம். ஏன்னா டைம் பண்ண கிடைக்குங்களா, டைப்பிங்ல வச்சுட்டு போதேன். அப்ப டைப் பண்றேன். இந்த ஒரு இடத்த அப்படி இப்படி பார்த்து டைப் பண்ண பக்கத்துல என்ன ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு நான் கொஞ்சம் அப்படி பேசுது. இல்லப்பா இப்பதான் அண்ணா வந்து டைப் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் சொல்லிட்டு அப்புறம் கத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு என்னோட கேஸ் இல்ல யாருமே இல்லாத போகணும்னு சொல்லி அடிச்சு நான் டைப் பண்ணி பிரிச்சு கொடுத்துருவேன். ஓகேவா? அதை கத்துக்கிட்ட சந்தர்ப்பம் என்ன நினைச்சுன்னா 30 வயசுல தான் எனக்கு கிடைச்சிச்சு. ஓகேவா? ஆனா உங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு இப்பயே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சொக்கம்பட்டி காவலத்துல மொத்தம் 19 கிராமம் இருக்கும். இந்த 19 கிராமத்துல டைப் ரைட்டிங் இருக்க ஒரே வில்லேஜ் எங்க இருக்குன்னா பாம்பு கட்சியில ஒரே ஒரு டைப் ரைட்டிங் ஏரியா இருக்கு. மீதி சுற்று வட்டாரத்துல 19 கிராமத்துல இல்ல, ரெண்டாவது கிராமமா திருவிழாபுரத்துல வந்தது மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். அந்த விஷயத்தை அடுத்து சொல்றேன். அதனால டைப்பிங் ஸ்பெல்லிங் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலும் சொல்றேன். ஓகே, அதுக்கப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் லெவல் போகும்பொழுது சார் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பத்தி சொன்னாங்க நம்ம இயக்குனர் சார். அதே மாதிரி நீங்க 200 கொஸ்டின் எழுதணும். ஒரு குரூப் 4 குரூப் 2ல வந்து மொத்தம் 200 கேள்விகள் இருக்கும், 300 மதிப்பெண் இருக்கும். ஒரு கேள்விக்கு 1.5 மார்க் எக்ஸாம். இப்போ இதுல டைப்ரைட்டிங் தெரியாத ஒரு மாணவன் வந்து மனுஷன் எழுதுனான்னா 100க்கு 80 மார்க் இருந்தா அவனுக்கு வேலை கிடைக்கும். அதே டைப்ரைட்டிங் தெரிஞ்ச மாணவன் எழுதுனான்னா 100க்கு 70 மார்க் 100 எழுதுனா போதும். அதாவது 10 மார்க் வந்துட்டு நம்ம அவனோட, அதாவது டைப்ரைட்டிங் தெரியாதவனை விட தெரிஞ்சவன் 10 மார்க் கம்மியா எடுத்தாலும் அவங்களுக்கு அரசு பண்ண நிச்சயமா கன்ஃபார்மா இருக்கு. நான் சொல்ற விஷயம் புரியுதா புரியுதா? டைப்ரைட்டிங் தெரியாதவன் வந்து இப்போ அண்ணாச்சி டைப்ரைட்டிங் தெரியாது, அவரும் அந்த எக்ஸாம் எழுதுறாரு, நானும் அந்த எக்ஸாம் எழுதுற டைப்ரைட்டிங் தெரியும். அவர் 180 கேள்விக்கு பதில் கரெக்டா இருந்தா மட்டும் அவர் வேலை கிடைக்கும். எனக்கு 170 எழுதுனாலே வேலை கன்ஃபார்ம் ஆயிடுது. ஓகேவா? சோ அதனால அந்த விஷயத்தை ரொம்ப மைண்ட். இனி வரும் காலங்களில் எல்லாமே எழுத்து வேலை வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்யூட்டர் மயமாயிருச்சு. இந்த கம்ப்யூட்டருக்கு எல்லாத்துக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த தட்டச்சு தான். ஓகே, டைப்பிஸ்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அந்த ஒரு விஷயத்த ரொம்ப பக்குவப்பட்டு அந்த 9 இலக்குகளையும் 10 இலக்குகளையுமே இந்த இலக்கை முதல் இலக்கா நிர்ணயம் பண்ணி இதை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன உதவுகளுக்கு மிகவும் நான் ரொம்ப ரொம்ப நீங்க இருக்கக்கூடிய அந்த 9 குறிக்கோளையும் மிக விரைவான காலத்துக்குள்ள நிறைவேற்றிடுவார்னு எனக்கு பூரண நம்பிக்கை இருக்கு. ஒரு விஷயம் இருக்கு. அந்த 9 நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்கணும் ஒரு எனக்குள்ள ஒரு மனசுல ஒரு ஆசை இருக்கு. அந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பண்ணுங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நன்றி, வணக்கம்.